Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான அதே நேரம் சிம்பிளாக ஒரு ஒன் பாட் ரைஸ் தான் பண்ண போகிறோம். அதுக்கு அந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். குக்கரில் தான் பண்ண போகிறேன். ஒரே ஒரு ஏலக்காவும் பட்டையும் போட்டிருக்கேன். அதோட நம்ம இந்த அதிகமாக ஹோல்கடை மசாலாலாம் போட மாட்டோம். மாடி தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்த ரம்ப இலை, இதுவே நல்ல ஒரு மனம் கொடுக்கும். அப்புறமா நெய் மிளகாய். இந்த நெய் மிளகாயை வந்து நான் காய வச்சு வச்சுருக்கேன் நிறைய இருக்கிறதால. ஏன்னா உங்களுக்கெல்லாம் சீடு எடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதனால் நெய் மிளகாயை காய வச்சு வச்சுருக்கேன். ஸோ அதை தான் நான் போட்டிருக்கேன். அதோட பச்சை மிளகாய் கொஞ்சம் போட்டுக்கலாம். அந்த ஆயிலில் போட்ட உடனே எல்லாத்தோட ஃப்ளேவரும் ரொம்பவே தூக்கலாக இருக்கும். கொஞ்சமாக பூண்டு வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்பவே நல்ல ஒரு சுவையும் மனமும் கொடுக்கும் இந்த ரைஸுக்கு. இன்னும் நான் என்ன ரைஸுன்னு சொல்லவே இல்லைல்ல, ஒன்றும் இல்லைங்க. சாதாரணமாக கொண்டக்கடலையே நம்ம புளிக்குழம்பு அந்த மாதிரி கூட்டு அதெல்லாம் தானே வைப்போம். இந்த மாதிரி சிங்கிள் ரைஸாக செய்யும் பொழுது வேலையும் மிச்சமாகும், அதே நேரம் ஒரு பிரியாணி சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலும் கிடைக்குங்க. எல்லாம் சேர்ந்து இந்த அளவு கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கணும்னா எல்லாம் சேர்ந்து அப்பா நெய்யே ஊற்ற வேணாங்க, நெய் மனம் தூக்குது. அதோட பல்லாரி வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்தோன்னே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி போட்டுக்கலாம். நம்ம வந்து ஒரே ஒரு டம்ளர் தான் ரைஸ் செய்ய போகிறோம். தக்காளி இன்னுமே வதங்கணும். அதுக்குள்ளேயே வந்து நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் பொடியும் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். வேறு எந்த மசாலாவும் ஹோல் அந்த பிரியாணி மசாலாவோ இல்லைன்னா மல்லியோ இதெல்லாம் எதுவுமே இந்த சாதத்துக்கு தேவையில்லை. நம்ம போட்டிருக்க அந்த நெய் மிளகா, அதுக்கப்புறம் ரம்ப இலை, இதெல்லாமே வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. நல்லா பிடிக்காமல் வதக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு டம்ளர் ரைஸ் அதையும் நம்ம அதில் போட்டுக்கலாம். வாஷ் பண்ணி வச்சது எடுக்க வரல. ரைஸ் போட்டுட்டோம். அதோடு நம்ம இப்போ கொண்டக்கடலை போட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறுவோம். கொஞ்ச நேரம் உப்பும் போட்டாச்சு பார்த்திங்களா. நல்லா கிளறிட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கிளறினதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. அப்போ தான் கொஞ்சம் அந்த எல்லாம் உரைச்சி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இது வந்து நான் வந்து பிரியாணி செய்கிற அரிசி எதுவுமே கிடையாது. ஆர்டினரியாக நம்ம உங்கள் வீட்டில் என்ன சமையல் பண்ணுவீங்களோ அந்த ரைஸில் தான் நம்ம இந்த ரைஸ் செய்ய இதுக்கு என்ன சொல்லலாம்னா கொண்டக்கடலை சாதம் சொல்லலாம், கொண்டக்கடலை பிரியாணி சொல்லலாம். நல்லா கலந்துட்டு உப்பு பாருங்கள். உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு, ஆஸ் யூஷுவல் ரைஸுங்கிறதுனால எப்போதும் வைக்கிற மாதிரி தண்ணி இப்போ வந்து 1:3 வைப்பீங்க அப்படின்னா ஒரு கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் கம்மியாக வச்சுக்கோங்க. ஏன்னா பிரியாணினா உதிர உதிர வரணும் இல்லையா, அதுக்காக விசில் ஆஸ் யூஷுவல் வச்சுக்கோங்க. இப்போ நான் உப்பு பார்த்துட்டு மூடி போட்டு விசில் வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் காமிக்கிறேன். 2 விசில் வச்சேங்க. ஸ்டீமும் போனதுக்கப்புறமா இந்த பாருங்கள் ஓப்பன் பண்ணியாச்சு. அப்படியே உதிர உதிர நல்லாயிருக்கும். டேஸ்ட் ரொம்ப மனம் நெய்யே ஊற்றாமல் நம்ம வீட்டில் நெய்யோட மணத்தில் செய்கிறோம் பாருங்கள். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா பொல பொலன்னு வந்தோன்னா லைட்டாக கிண்டி விட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். இதுக்கு ஒரு சம்பல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு பொரிச்சிருக்கேங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.